3, 2, 1.
சந்திராபலம் ரீதியான சுப யோக நாட்களுடன் கலந்து என்ன பலன்கள் என்பதை பற்றி இப்பதிவில் பார்ப்போம். மீனம் ராசிக்கு ராசிநாதன் குரு 5இல் குரு பலம் பெற்று உச்ச பலத்தில் சஞ்சரித்து ராசியும் பார்க்கிறார். எனவே ஜென்மச்சனியின் பாதிப்புகள் உங்களுக்கு நிவர்த்தியாகும். எனவே இந்த மாதத்தில் நல்ல நாட்களை தேர்ந்தெடுத்து செயல்பட்டால் நன்மைகளை பெற முடியும். நவம்பர் மாதம் 3, 30ஆம் தேதிகளில் உங்கள் ராசியிலேயே சந்திரன் சஞ்சரிக்கும் போது தன்னம்பிக்கை, தைரியம், விடாமுயற்சியுடன் செயல்பட்டு அனைத்து காரிய முயற்சிகளிலும் நன்மைகள் பெறலாம். அதேபோல் சுப காரிய முயற்சிகளும் இனிதே நிறைவேறும். 7ஆம் தேதி ரிஷபம் ராசி 3ஆம் வீட்டில் சந்திரன் சஞ்சரிக்கும் போது உங்களுக்கு விடாமுயற்சியால் வெற்றிகள் சிறப்பாக கிடைக்கும். ஆளடிமை, ஆடை ஆபரண சேர்க்கைகள், இளைய சகோதர நன்மைகள் கூடுதலாக கிடைக்கும். மேலும் 13, 14, 15, 16ஆம் தேதிகளில் சிம்மம் கன்னி ராசி, அதாவது 6, 7ஆம் வீடுகளில் சந்திரன் சஞ்சரிக்கும் போது கடன், நோய், வம்பு, வழக்கு பிரச்சனைகள் தீர்வுக்கு வரும். நண்பர்கள், கூட்டாளிகள், கணவன் மனைவியிடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி நல்லுறவுகள் சிறப்பாக இருக்கும். கூட்டுத் தொழிலில் நன்மைகள் நடக்கும். திருமண முயற்சிகள் இனிதே நிறைவேறும். திருமண வாழ்க்கையில் இருந்த பிரச்சனைகளும் ஒரு தீர்வுக்கு வரும். 23, 24, 25, 26ஆம் தேதிகளில் தனுசு மகரம் ராசி 10, 11ஆம் வீடுகளில் சந்திரன் சஞ்சரிக்கும் போது பொருளாதார ஏற்றம் சிறப்பாக இருக்கும். வேலை, தொழில், வியாபாரம் ரீதியில் அனைத்து விதமான முயற்சிகளிலும் அனுகூலம் கூடுதலாக கிடைக்கும். மேலும் பட்டங்கள், பரிசுகள், பாராட்டுக்கள், மதிப்பு மரியாதை இந்த மாதம் உயர்வு பெறும். வாழ்த்துக்கள்.